வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நேற்று இந்த பட்ஜெட் விளக்கூட்டம் பண்ணும்போது கரூரில் வச்சு விளாசி தள்ளிட்டார். ஏற்கனவே குறிப்பிட்றதா மும்மொழி கொள்கை அப்படிங்கிற சொல்லும் போது பணம் தரல பணம் தரலைன்னா பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கு இவங்க ஜியோ போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதே தான் இந்த டங்ஸ்டன் மாதிரி தான் முதல்ல ஒன்று சொல்ல வேண்டியது, அப்புறம் இப்போ ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஏழைகள் வந்து ரெண்டு மொழி படிக்கணும். நீ உன் வீட்டில் குழந்தைகளுக்கு இல்லை உன் பள்ளிக்கூடம் சம்பாதிக்கிறது மட்டும் வச்சுருக்கியே, இந்தியை சொன்னோமா ஏதோ ஒரு மொழி படிக்க தான் சொல்கிறாங்க. இன்னொரு மொழி படித்தா என்ன? இல்லாட்டி என் கும்மிடி பூண்டி தாண்ட முடியாது. இவன் குண்டுச்சட்டிலே குதிரோட அரசியல்வாதி. படித்த சாதாரண மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். மும்மொழி சம்மந்தமான இந்தியா ஏதோ ஒரு மொழியோ ஹிந்தி ஹிந்தி படித்தா என்ன, எல்லோரும் ஹிந்தி படிக்கிறான், அந்த தாய்மொழி என்ன எல்லா பக்கமும் தான் இருக்குது. இந்த தமிழகம் ஒன்று தான் குட்டிச்சோறு திராவிடங்கள்னால அப்படிங்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போது இது முன்னாடி தான் கோ பேக் மோடி கருப்பணம் விட்டுட்டு இருந்தோம். அவர் வெள்ளை கூட காமிச்சா அப்படி ஸ்டாலின் இந்த முதல்வர் ஆனப்போ. இப்போ Udhayanidhi two days before get out Modi, வெளியில் போடா மோடி அப்படின்னு சொன்னியா நீ அப்படின்ட்டு கெட் அவுட் மோடி சொன்னேன். நீ எல்லாம் வந்து பதினொன்றரை மணிக்கு தான் சூரியனே பார்ப்ப, அவரெல்லாம் மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு தியானம் பண்ணி இப்போ அஞ்சரை மணிக்கு ஃபைல் பார்க்குறாரு. என்ன தெனாவட்டு திமிரு, ஒன்றும் தெரியல அப்படின்னு போட்டு தாக்கியிருக்காரு. ஒன்று ஆமாம், எல்லாம் பூரா தற்கூரி தானே. இப்போது படித்தவனாக இருந்தால் சரி அந்த கல்வியில் கொடுக்கணும்னு நினைப்பான். நீ படிக்காதவனாக இருந்துட்டு நீ வந்து அது வேண்டாம் இது வேண்டாம் பிளாங்காக பழைய நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பேசியிருந்தா இன்றைக்கெல்லாம் வந்து டிஜிட்டல் யுகம். அதாவது தீர்மானிக்கிறதுக்கு நீ இல்லை. உங்கள்கிட்ட ஒரு கோடி இருப்பான், அந்த ஒரு கோடி உறுப்பினர் இல்லை. இங்கே வந்து மக்களுக்கு என்ன வேணுமோ அது வேணும். அதுக்கு தான் ஆட்சியில் உட்கார வச்சுருக்கோம். உன்னோட விருப்பு வெறுப்புக்கெல்லாம் இல்லை. அப்போ திணிக்கிறது நீ தான். அப்படி தான் ஆரம்பத்தில் உன்னோட நலனுக்காக தான் திணிக்கிற அந்த மாதிரிலாம் கொண்டது. மக்கள் அவன் பாட்டுக்கு தான் இருக்கும். ஸோ இதில் வந்து தவறு வந்து நடந்து போச்சுன்னு தான் சுட்டி காட்டுறாரு. அது போக நீ கெட் அவுட் மோடி சொன்னேன்னா நீ சொல்லி பாடுறா, உன் வீட்டு முன்னாடி பால்டாயில் பாபுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். அப்படியா? பால்டாயில் பாபுன்னா அந்த நயன்தாரா சம்மந்தமாக ஏதோ சொல்கிறான் அப்படியாட்டிருக்கு, விஷத்தை குடித்தான். ஸோ இணைவி துணைவி இன்னும் எல்லாம் துணைவி வேணாம், உங்களுக்கு வேணும். மூணு மணி மும்மொழி கொள்கை வேண்டாமா? யார்கிட்ட ரீல் ரீலாக அந்து போச்சு.